எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளவுஸில் கப் ஷேப் வந்து சில பேருக்கு வந்து அழுத்திக்கிட்டு வருது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரத்துக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்து 36 செஸ்ட்டுனா நான் வந்து 12 இன்ச்சு தான் கப் லென்த் வைப்பேன் அப்படின்னு நம்ம வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா செஸ்ட்டு சுற்றளவு வந்து 36 இன்ச் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய உடம்பு வாகம் வந்து எப்படி இருக்கலாம்னா, ப்ரெஸ்ட்டு பெருசாக இருக்கும், மற்றபடியான பாடி வந்து சின்னதாக இருக்கலாம். அப்படி இருந்து அவங்க 36 செஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் பார்க்க அவங்க வந்து ஒரு 32 34 சைஸ் உள்ளவங்க மாதிரி நமக்கு தோற்றம் அளிப்பாங்க. ஆனால் அவங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட் 36ஆக இருக்கும். ஓகேங்களா? அதே போல் அவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்குமான ஒரு கப் லென்த்துன்னு இருக்கும். இதனுடைய கப் லென்த் வந்து 13 இன்ச்சஸ். ஓகேங்களா? இது ஒரு 43 இன்ச் ப்ளவுஸு. இவங்களுக்கு வந்து நான் 13 வச்சுருக்கேன் அப்படின்னா இப்போ எல்லாருக்குமே இந்த 13 தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்கவுங்க பாடியில் டேரெக்டாக வந்து ஷோல்டர்லேருந்து நிப்பிள் பாயிண்ட் லென்த்தை நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இவங்களுக்கு வந்து 13 கிடச்சிது. சீம் அலவன்ஸ் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கண்டிப்பாக அதை ஒரு ஹாஃப் இன்ச், இது நான் கிராஸ் பீஸ் போடுறதுனால ஹாஃப் இன்ச் மேலே வந்து போனாலும் நமக்கு இழுத்து கொடுத்தா அதே இடத்துல வந்து நிற்கும் கரெக்டாக. அதே போல் இப்போ வந்து டாட்டோட ஹைட்டு வந்து எவ்வளோ பண்ணுவேன், நான் எல்லாருக்குமே ஒரு 2 இன்ச்சு தாங்க பிடிப்பேன், 2.5 இன்ச் தாங்க பிடிப்பேன் அப்படின்றது ரூல் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய டாட்டோட லென்த்து, டாட்டோட வித்து எவ்வளோ வரணும்னா செஸ்ட்டு டிவைடட் பை 12. ஓகேங்களா? செஸ்ட்டு டிவைடட் பை 12 என்ன வருதோ அதுதான் வந்து நம்ம டாட்டோட ஹைட்டாகவும் டாட்டோட அகலமாகவும் இருக்கணும். ஓகேங்களா? மேபி ஷார்ப் பாயிண்டட் வேணான்னா நம்ம அகலத்தில் வந்து 1/4 இன்ச்சு ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். ஹைட்டும் வந்து நம்ம அந்த பாயிண்ட் பண்ணணும். இந்த பாயிண்ட் பண்ணுறதை வேணால் நீங்கள் கீழே இறக்கி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த டாட்டோட ஹைட் நிப்பிள் பாயிண்ட் லென்த்து முடிஞ்ச உடனே இது வந்து 3.5 இன்ச்சஸ் வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து அதையே வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த டாட்டோட அகலமும் 3.5 இன்ச்சஸ் நான் கரெக்டாக வச்சுருக்கேன். இந்த நடுவில் டாட்டோட ஷேப் வந்து ட்ரையாங்கிள் மாதிரி மட்டும் இல்லாமல் இங்கே கர்வாக ஏன் கொடுத்துருக்கேன்னா, அவங்க நிப்பிள் பாயிண்ட் வந்து ஷார்ப்பாக வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு லைட்டாக வந்து கர்வ் ஷேப் கொடுத்து இப்படி டாட் பிடிச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஆம்ஹோல் டாட் வந்து நான் 1.25 இன்ச் கொடுத்துருக்கேன். அப்போது இந்த 43 செஸ்ட்டுக்கு 1.25 தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த நம்ம வரைகிற ஆம்ஹோல் லென்த்து பேக் லென்த் வச்சு தான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் லென்த்தை வரைவோம். அதை வரைஞ்சி நம்ம வந்து கர்வை மெஷர் பண்ணி இந்த செஸ்ட் லைனில் எங்கே வருதுன்னு பார்க்கும்போது எவ்வளோ எக்ஸஸ் வருதோ அந்த எக்ஸஸை நீங்கள் வந்து டாட் பாயிண்ட்டாக கொடுங்க. ஓகேங்களா? மேபி வந்து எப்பயுமே 3/4 இன்ச் கொடுக்கறது ஓகேவாக இருக்கும். ஆனால் இப்படி கொடுத்தீங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி எக்ஸஸ் எவ்வளோ இருக்குது, ஏன்னா இவங்களுக்கு இந்த செஸ்ட்டில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு நம்ம கொண்டு போய் தான் மார்க் பண்ணே ஆகணும். அப்படி கொண்டு போய் மார்க் பண்ணும்போது நம்ம இந்த டாட்டோட அகலம் வந்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து செஸ்ட்டோட மெஷர்மெண்ட் வந்து 10.75, 10.75 ப்ளஸ் ஒரு 3/4 இன்ச் டாட் கணக்குக்கு தான் நான் வந்து மெஷர்மெண்ட் விடுவேன். ஓகேங்களா? 11 11 1/4, 11.5 தான் வந்து நான் விட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாட் வந்து 1.25 அளவுக்கு அகலம் வந்து ஜாஸ்தி கிடச்சிருக்கு. காரணம் என்னென்னா அந்த இதை பொறுத்து. ஓகேங்களா? 1.25 கிட்ட வரும் நம்ம அந்த இது வரும். ஓகேங்களா? இந்த கர்வுடைய ஷேப் எப்படி தேவைப்படுதுன்றதை பொறுத்து தான் அதை வந்து நம்ம வந்து பிடிப்போம். சரிங்களா? எக்ஸஸ் எவ்வளோ இருக்கோ அதை வந்து இந்த டாட்டா கன்வெர்ட் பண்ணி இதை பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து கப்போட பாயிண்ட் வந்து நல்லா ரைஸ் பண்ணி நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வரும். ஓகேங்களா? ஆக்சுவலி வந்து இவங்களுடைய கப் லென்த் வந்து ஒரு கேல்குலேஷன் இருக்குது இல்லைங்களா? Chest divided by 3, chest divided by 3க்கு டாட்டோட length எவ்வளோ இருக்கணுன்றது கால்குலேஷன் படி. அது அடல்ட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவங்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்லியிருக்கேன். அதை அப்படியே வைக்கக்கூடாது. ஆனால் நமக்கு ஒரு கிராஸ் செக்கிங் பண்ண முடியும். எப்படின்னா, இப்போ இந்த டாட்டோட லென்த் நான் வந்து என்ன வச்சுருந்தேன், கப் லென்த்து 13 இன்ச்சஸ்ஸு ப்ளஸ் இந்த டாட்டோட ஹைட்டு ஒரு 3.5 வச்சுருந்தேன். ஓகேங்களா? ஆனால் இப்போ இந்த டாட்டெல்லாம் நான் பிடிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து இதனோட ஹைட் பார்த்தீங்கன்னா 14.5 இருக்குது. ஓகேங்களா? 14.5ல் இங்கே ஒரு ஹாஃப் இன்ச், அங்கே ஒரு ஹாஃப் இன்ச் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 13.5 வந்துடும். ஓகேங்களா? இந்த கப் லென்த்தோட ஹைட்டு 13.5 தான் நமக்கு வந்து வரும். 43 டிவைடட் பை 3 வந்து பார்த்திங்கன்னா 13.5 14 வருது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் போக உங்களுக்கு கரெக்டாக அந்த 14 வரும். இந்த மாதிரி டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறமா தான் நமக்கு அந்த செஸ்ட் டிவைட் பை 3க்கான மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கப் வந்து இறங்கின மாதிரியோ இல்லை நசுங்கின மாதிரியோ வந்து இழுத்துக்கிட்டு டைட்டாகவோ இல்லாமல் உங்களுக்கு வந்து ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஷேப் பர்ஃபெக்டாக கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் நிப்பிள் பாயிண்ட் லென்த்தை உங்கள் ஷோல்டர்லேருந்து உங்கள் நிப்பிள் பாயிண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் பாடியில் நீங்கள் எடுக்க தேவையில்லை. பாடியில் எடுக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த டாட்டோட ஹைட்டை கொடுத்துட்டு நீங்கள் அதிலேருந்து நீங்கள் ட்ரா பண்ணிங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.